சந்தனபுரத்துல சங்கரன்னு ஒரு பணக்காரன் இருந்தான். அவங்க அப்பா விட்டுட்டு போன சொத்தையெல்லாம் வச்சுக்கிட்டு அவன் சுகமா காலம் கழிச்சு வந்தான். இருந்தாலும் அவன் எல்லா சாஸ்திரங்களையும் படிச்சு பண்டிதர்கள்கிட்ட தெரியாததையும் சந்தேகங்களையும் கேட்டு புரிஞ்சுக்கிட்டான். இப்படி அவன் எல்லாம் கற்றுணர்ந்தவனா ஆகிட்டான். இந்த காரணத்தினால அவன் என்ன பண்ணுனானா, மற்றவங்களுக்கு அறிவு குறைவுன்னு அவங்க செய்யற எந்த செயல்லையும் ஏதாச்சும் குற்றம் குறைகளை கண்டுபிடிச்சும் கூற நினைப்பான். ஆனா அது சாஸ்திர சம்பந்தமா அப்படின்னு யோசிப்பான். சங்கரன் பணக்காரங்கிறதுனால அவன்கிட்ட யோசனை கேட்கறதுக்கு நிறைய பேர் வந்தாங்க. அவங்க தம்முடைய பிரச்சனைகளை அவன்கிட்ட சொன்னா முதல்ல அவன் அதில் இருக்கிற குறைகளைத்தான் பார்ப்பான். அதுக்கப்புறமா அவன் அவங்க சொல்லுறது சாஸ்திரத்துக்கு விரோதமானது அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிடுவான். அவங்க வந்து இவன்கிட்ட யோசனை கேட்குற நோக்கமே சங்கரன் தமக்கு ஏதாச்சும் பண உதவி செய்வா அப்படிங்கறக்காகத்தான். ஒரு தடவை வீரப்பன்கிறவன் சங்கரன் கிட்ட வந்து, ஐயா, என் பொண்ணுக்கு கல்யாணம் பேசி முடிச்சிருக்க, 6 மாசத்துக்கு அப்புறமா கல்யாணத்தை நடத்தி கொடுக்குறேன்னு சொன்னேன். அப்பத்தான் நான் எதிர்பார்க்கிற பணமும் எனக்கு கிடைக்கும். ஆனா 2 வாரத்துக்குள்ள கல்யாணத்தை நடத்தி கொடுக்க சொல்லி உள்ள வீட்டுக்காரங்க என்னைய வற்புறுத்துறாங்க. கல்யாணத்துக்கு 5000 வராகன்கள் செலவாகும். என்கிட்ட 2000 வராகன்கள் தான் இருக்குது. இந்த நிலைமையில யாரோட மனசும் புண்படாம எப்படி கல்யாணத்தை நடத்துறது அப்படின்னு கேட்டான். சங்கரன் அதுக்கு, அட, இன்னும் 6 மாசங்களுக்கு ஒரு முகூர்த்த நாள் கூட இல்லைன்னு சாஸ்திரம் சொல்லுதே, இதை போய் பிள்ளை வீட்டுக்காரங்க கிட்ட சொல்லு அப்படின்னு சொன்னான். வீரப்பன் அதுக்கு, இந்த விஷயம் அவங்களுக்கு ஏற்கனவே தெரியுங்கய்யா, அதனால இப்ப கல்யாணத்தை நடத்திட்டு ஏதாச்சும் சாந்தி ஹோமம் செஞ்சிடலான்னு அவங்க சொல்லுறாங்க. எப்படியோ 2 வாரத்துக்குள்ள கல்யாணம் நடந்தே ஆகணும்னு அவங்க பிடிவாதமா சொல்லுறாங்கன்னு சொன்னான். இதை கேட்டுட்டு சங்கர எதுவுமே பேசாம இருந்தா. வீரப்ப உடனே, ஐயா, மாப்பிள்ளை பைய கண்ணுக்கு லட்சணமா இருக்கிறா, நல்ல சொத்து இருக்குது, இது நல்ல சம்பந்தம், இதை நழுவ விட்டா இந்த மாதிரி வேறொரு இடம் கிடைக்கவே கிடைக்காது. நல்ல முகூர்த்தங்கிறத விட நல்ல சம்பந்தங்கிறது எவ்வளவோ மேலு. நானும் பிள்ளை வீட்டுக்காரங்க விருப்பப்படியே திருமணத்தை நடத்திடலான்னு நிச்சயம் செஞ்சிட்டேன். நீங்க எனக்கு பணம் கொடுத்து உதவி பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டா. சங்கரன் அதுக்கு, அட, இந்த திருமணத்தை நீ 6 மாசத்துக்குள்ள நடத்துறதே சாஸ்திரத்துக்கு விரோதம். இது தெரிஞ்சிருந்தும் கல்யாணத்தை நடத்திட்டு பரிகாரம் செய்யறதா வேற சொல்லற. இப்படி பரிகாரம் செய்யறதும் சாஸ்திரத்துக்கு விரோதம்தான். இப்படியெல்லாம் செய்யற உனக்கு நான் எந்த வகையிலையும் உதவி செய்யவே மாட்டேன்னு சொன்னான். வீரப்ப ஐயா, ரங்கபுர சாரங்க உங்களை விட சாஸ்திரங்களை நல்லா படிச்சவர்.
சாஸ்திரத்துப்படி நடக்காம என் மகளோட நல்ல வாழ்க்கைக்கு வழி செய்யற என்னைய பாராட்டுனாரு. நீங்க இப்படி சொல்லுறது வேடிக்கையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போனான். தான் சொன்னது சரியில்லை அப்படின்னு வீரப்ப சொல்லிட்டு போனதை பத்தி சங்கரன் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப சந்திரங்கிறவ அவனை பார்க்கறதுக்காக அங்க வந்தான். அவன் ஒரு வீட்டை வாங்க போறானான். அந்த ஊருக்கு வெளியில ஒரு பெரிய நல்ல வீடு விலைக்கு வந்திருக்குதான். விலையும் அதிகம் இல்லை. ஆனா வீட்டுக்கு பின்னாடி நிறைய தென்னை மரங்க இருக்கு. தென்னை மரம் சந்திரனோட குடும்பத்துக்கு கெடுதல் விளைவிக்குமா. தென்னை நாத்தை நட்டதும் அவனோட தாத்தா செத்து போயிட்டாராம். அவங்க அப்பாவும் உடம்பு சரியில்லாம படுத்துட்டாராம். அந்த தென்னங்கண்ணை பிடுங்கி எரிஞ்சதும் அவரு குணமடைஞ்சிட்டாராம். இதனாலதான் தென்னை மரங்க இருக்கிற அந்த வீட்டை வாங்க தயக்கமா. அப்ப சங்கரன் என்ன சொன்னானா, நல்ல முகூர்த்தமா பார்த்து வீட்டை வாங்கிடு, தென்னை மரம் யாருக்கும் கெடுதல் செய்யாதுன்னு சாஸ்திரமே சொல்லுது. இளநீர் குடிக்கிறது ஆரோக்கியத்தை கொடுக்கும். அதனால மூட நம்பிக்கையில நல்ல வீட்டை விட்டுடாத அப்படின்னு சொன்னான். சந்திரன் அதுக்கு, ஐயா, அந்த வீட்டை முதல்ல நீங்க வாங்கி கொல்லப்புறத்துல இருக்கிற தென்னை மரங்களை எல்லாம் வெட்டிட்டு அந்த வீட்டை எனக்கு வித்துடுங்கன்னு சொன்னான். சங்கரன் அதுக்கு, காய்களை கொடுக்கிற மரங்களை வெட்டக்கூடாதுன்னு சாஸ்திரம் சொல்லுது. நான் அந்த வீட்டை வாங்கி தென்னை மரங்களை வெட்டிட்டு உனக்கு விற்கிறது சாஸ்திரத்துக்கு விரோதம். நான் அப்படி செய்யக்கூடாது. அதனால உனக்கு நான் உதவி செய்ய மாட்டேன் அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட சந்திரன், அட நீங்க இப்படி சொல்லுறீங்க, ஆனா ரங்கபுர சாரங்க நான் என்னுடைய குடும்பத்தோட நலனை முக்கியமா கருதுறத வெகுவா பாராட்டுனாரு அப்படின்னு சொல்லிட்டு போனான். இப்படியா ரெண்டு பேரு ரங்கபுர சாரங்கனை பத்தி உயர்வா சொன்னதால சங்கரனுக்கு அவனை பத்தின விவரங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசை வந்துச்சு. அதனால ரங்கபுரத்துக்கு போகலான்னு அவன் நினைச்சப்ப அவனை பார்க்கறதுக்கு ஒரு யோகி வந்தாரு. சங்கரன் அந்த யோகிய மரியாதையா வரவேற்று உபசரிச்சான். அதுக்கப்புறமா அவன், சுவாமி, நான் எல்லா சாஸ்திரங்களையும் படிச்சுவேன், என்னோட அறிவு எவ்வளவுன்னு நீங்க தான் சொல்லணும்னு சொன்னான். யோகி அதுக்கு, அப்பனே, சாஸ்திரங்களை படிக்கிறது அறிவை வளர்த்துக்கிறதுக்காகத்தான். ஆனா அந்த வளர்ச்சி எவ்வளவு நல்லா அளவிட முடியாது. ஆமா, நீயே உன்னோட அறிவோட வளர்ச்சி எவ்வளவுன்னு தெரிஞ்சுக்க விரும்புற அப்படின்னு கேட்டாரு. சங்கரன் அதுக்கு, ஐயா, நான் படித்த சாஸ்திரங்களால மற்றவங்களுக்கு உதவி செய்யலான்னு நினைக்கிறேன். ஆனா யாருக்கும் நான் சொல்லுறது பிடிக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி தான்கிட்ட வந்த வீரப்பனையும் சந்திரனையும் பத்தி சொன்னான்.
அதை கேட்ட யோகி சிரிச்சுக்கிட்டே, ஒருத்தன் எவ்வளவுதான் சாஸ்திரங்களை படிச்சிருந்தாலோ அவனுக்கு அனுபவ ஞானம்ங்கிறது வேணும். அது ஒருத்தனுக்கு அவனோட இயல்பை பொறுத்து கிடைக்கிறது. சாஸ்திரங்களை படிச்சதோடு உன்னோட அறிவையும் பயன்படுத்தி மற்றவங்க கிட்ட பழகு. மற்றவங்க உன்கிட்ட உதவி கேட்டு வந்தாங்கன்னா அவங்களோட தேவைகளை தெரிஞ்சுக்கிட்டு உதவ வேணுமே அல்லாம வெறும் யோசனைகளை மட்டுமே சொல்லி அனுப்பக்கூடாது அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுதுன்னு சொன்னாரு. சங்கரனுடனே, அறிவில்லாதவங்களுக்கு உதவுறதுக்கு சாஸ்திரம் படிச்சவன் ஒப்ப மாட்டான், அந்த நிலையில அவன் யோசனைகளைத்தானே சொல்ல முடியும் அப்படின்னு சொன்னான். யோகியும் குறுநகை புரிஞ்சுட்டே, உதவி புரியாதவனை புகழக்கூடாதுன்னு சாஸ்திரம் சொல்லுதேன்னு சொன்னாரு. சங்கரனுடனே, முட்டாள்களுக்கு உதவாதேன்னு சாஸ்திரம் சொல்லுதே அப்படின்னு சொன்னான். யோகி அப்ப, சரி அப்படின்னா கேட்டுக்கோ, இதை பத்தி விவரமா நீ தெரிஞ்சுக்க விரும்புனா ரங்கபுரத்துல இருக்கிற சாரங்கனை போய் பார்த்துட்டு வா. அனுபவ ஞானம்ங்கிறது ஒருத்தர் சொல்லி கொடுத்தெல்லாம் வரதில்லை, அதனால நீ அவனை நல்லா கவனிச்சு அதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு போனாரு. யோகியும் இப்படி சாரங்கனோட பேரை சொன்னதுனால சங்கரன் ரங்கபுரத்துக்கு போய் சாரங்கனை பார்த்தே ஆகணும் அப்படின்னு தீர்மானிச்சு அடுத்த நாளே ரங்கபுரத்துக்கு கிளம்பி போனான். ரங்கபுரத்துல சாரங்கனோட வீடு ரொம்ப பெருசா இருக்கிறத அவன் பார்த்தான். அங்க ஒரு பெரிய அறையில விரிப்பு விரிக்கப்பட்டிருந்துச்சு. அறைக்கு நடுவுல சாரங்கன் விரிப்பு மேல அமர்ந்திருந்தான். அவனுக்கு பக்கத்துல மாருதிங்கிற 15 வயசு பையன் உட்கார்ந்துட்டு இருந்தான். மாருதியோட வலது கையில ஒரு புல்லாங்குழல் இருந்துச்சு. மடியில ஒரு புத்தகத்தை வச்சிருந்தா. அவனுக்கு பக்கத்துல ஒரு பெரிய கரும்பலகையும் சுண்ணாம்பு கட்டியும் இருந்துச்சு. சாரங்கனுக்கு முன்னாடி கொஞ்சம் தள்ளி நிறைய பேர் உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. சங்கரன் அங்க போனப்ப ஒரு கவிஞர் சாரங்கன் கிட்ட, ஐயா, இயற்கையுடைய சக்திகள் தான் மனிதனை ஆட்டி படைக்குது. அதுதான் நாம விரும்புறதையெல்லாம் வரங்களா கொடுக்குது. அதனாலதான் நான் என்னுடைய படைப்புகளை வெண்ணிலவுக்கும் சலசலவென பாயிற ஆத்துக்கும் மலர்ற மலர்களுக்கும் சொல்லி வரேன். ஆனா இதுவரைக்கும் அதனால எனக்கு எந்தவித பலனும் கிடைக்கலையே அப்படின்னு சொன்னாரு. அப்ப சாரங்கன் மாருதியை பார்த்து, தம்பி, உன்னோட புத்தகத்திலிருந்து ஒரு நல்ல பாடலை படிச்சு காட்டு, அப்ப எனக்கு அது ஊக்கம் அளிக்கும்னு சொன்னாரு. அப்ப மாருதி தான் எழுதிய ஒரு பாடலை உரக்க வாசிச்சான். அதுல பொருளும் இருக்குல, உணர்ச்சி ததும்பவும் இல்லை. ஆனா சாரங்கனும், ஆஹா, எவ்வளவு பொருத்தமா சொன்ன, தெய்வாம்சம் பொருந்திய அந்த அனுமாருடைய பெயரான மாருதிங்கிறத உனக்கு வச்சது ரொம்பவும் பொருத்தந்தான் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறமா அவர் கவிஞரை பார்த்து, ஐயா, இயற்கை அன்னை உங்களுடைய கவிதைகளை கேட்கணும் அப்படிங்கிற உயரிய எண்ணத்தை நீங்க வச்சிருக்கீங்க. உங்களை பார்க்குற பெரும் வாய்ப்பு எனக்கு கிடைச்சதே என்னுடைய அதிர்ஷ்டம்தான்.
நீங்க எதிர்பார்க்கிற பலனை சொல்ல எனக்கு தகுதி இருக்குதுன்னு நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டாரு. கவிஞர் அதனால திருப்தி அடைஞ்சு அங்கிருந்து போயிட்டாரு. அப்ப ஒரு விவசாயி சாரங்கன் கிட்ட, ஐயா, வருஷா வருஷம் வயல்ல நல்லா விளைச்சல பார்க்கற, தானியம் களஞ்சியத்திலையும் நிறைஞ்சிடுது. ஆனா நாளுக்கு நாள் தானியத்துடைய விலை அதிகரிச்சுட்டே போகிறதுனால எப்ப தானியத்தை விற்கிறதுனே எனக்கு புரியல. நஷ்டப்படாம என்னுடைய தானியத்தை எப்ப நான் விற்கணும் அப்படின்னு கேட்டான். சாரங்கன் உடனே மாருதிய பார்த்தாரு. அவனும் சுண்ணாம்பு கட்டியால கரும்பலகை மேல கோமாளி மாதிரியான ஒரு படத்தை வரைஞ்சான். அதை பார்த்த சாரங்க, உள்ளது உள்ளபடியே படம் வரைகிறது ஒன்றும் சிரமம் இல்லை. இந்த விவசாயி தன்னுடைய மனசை எப்படி குழப்பிட்டு இருக்காருங்கிறத இந்த படம் காட்டுது அப்படின்னு சொல்லி ஓரிரு நிமிஷம் கண்ணை மூடிக்கிட்டாரு. அதுக்கப்புறமா கண்களை திறந்துக்கிட்டு, பஞ்சம் வந்தா தானியத்தோட விலை இன்னும் அதிகரிக்கும். அயல் நாட்டிலிருந்து தானியத்தை இறக்குமதி செஞ்சா நம்மோட பணம் அந்த நாட்டுக்கு போயிடும். அப்படி நடக்க விடாம நீ இப்ப தடுத்திருக்க. இது நீ நாட்டுக்கு செஞ்ச நல்ல பணி. இப்படிப்பட்ட மகானை பார்க்கறதே நான் செஞ்ச பெரும் பாக்கியம். அதனால எப்ப விற்கிறது அப்படின்னு உனக்கு நான் சொல்லறதா அப்படின்னு கேட்டாரு. இதை கேட்ட விவசாயி மகிழ்ச்சி அடைஞ்சு அங்கிருந்து போனான். அப்ப ஒரு பெண் எந்திரிச்சு நின்னு, ஐயா, நான் என்னோட குழந்தைகள் தவறு செஞ்சா மன்னிச்சிடுறேன். ஆனா வேற குழந்தைகள் என்னோட குழந்தைகளை விட சாமர்த்தியமா இருக்கிறத என்னால சகிச்சுக்கவே முடியறதில்ல. நான் சந்தோஷமா இருக்க என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டா. சாரங்கன் உடனே மாருதி கிட்ட குழலை எடுத்து ஊதும்படி சைகை செஞ்சான். அவனும் அபஸ்வரமா வாசிச்சான். சாரங்கனுடனே, இந்த மாதிரி ஸ்வர கற்பனை எந்த வித்வானுக்கும் வந்ததில்லை. தெய்வாம்சம் பொருந்திய உனக்கு இது ஒரு பெரிய வேலையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை பார்த்து, பெண்கள் தம்மோட குழந்தைகளுடைய தவறுகளை மன்னிச்சு அவங்கள உயர்வாகவே கருதுறாங்க. நீங்க ஒரு உண்மையை தைரியமா ஒப்புக்கொண்டு இருக்கீங்க. உங்களுக்கு குழந்தைகள் மேலுள்ள பாசத்தை எவ்வளவு பாராட்டினாலும் தகும். உங்களை சிரம் தாழ்த்தி வணங்குற அப்படின்னு சொன்னாரு. இந்த எல்லாத்தையும் கேட்டுட்டு இருந்த சங்கரன், இப்படியெல்லாம் சொல்றதுனால மக்களுக்கு என்ன பயன் அப்படின்னு ஆச்சரியப்பட்டான். அதை பத்தி யோகி கிட்ட கேட்கலாம் அப்படின்னு நினைச்சு அவன் தன்னோட ஊருக்கு திரும்பி வந்தான். யோகியும் எங்கேயும் போகாம அதே ஊர்ல தான் இருந்தாரு. சங்கரன் யோகியை பார்த்து தான் கண்டதையும் கேட்டதையும் சொல்லி, சுவாமி, அந்த சாரங்கனை மக்கள் எதுக்காக இப்படி புகழறாங்கன்னே எனக்கு புரியல.
அவர் எந்த சாஸ்திரத்தையும் படிச்சிருப்பதாகவும் தெரியலையே அப்படின்னு சொன்னான். அதை கேட்ட யோகி சிரிச்சுக்கிட்டே, சங்கரா, நீ நினைக்கிறது மாதிரி சாரங்கன் சாஸ்திரங்களை படிக்காம இல்லை, எல்லா சாஸ்திரங்களையும் கற்றவன் தான். அத்தோடு அந்த சாரங்கனுக்கு அனுபவ ஞானம்ங்கிறது அதிகமாக இருக்கு. நீ போய் நிதானமா யோசிச்சு பாரு. நான் மறுபடியும் இந்த ஊருக்கு அடுத்த வருஷம் வரேன், அப்ப உன்னை பத்தி நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊரை விட்டு போனாரு. வேதாளம் இந்த கதையை விக்ரமாதித்தன் கிட்ட சொல்லி, மன்னனே, யோகி சங்கரனை விட சாரங்கனை உயர்ந்தவனாக கருதினார் என்று தெரிகிறது. இதுதான் அவரது முடிவான அபிப்பிராயமா? சங்கரன் சாஸ்திரப்படி நல்லதை நல்லது என்றும் கெட்டதை கெட்டது என்றும் ஒளிவு மறைவில்லாமல் பிறருக்கு யோசனை கூறி வந்தான். சாரங்கனோ மக்கான மாருதியின் உதவியோடு தன்னிடம் யோசனை கேட்க வந்தவர்களை புகழ்ந்து அனுப்பி வந்தான். அவர்களும் திருப்தியடைந்து சென்றனர். யோகி சாரங்கனின் முறைதான் சரி என்று கூறுகிறாரா? என்னுடைய இந்த சந்தேகங்களுக்கு சரியான விடைகள் தெரிந்திருந்தும் நீ பதில் கூறாவிட்டால் உன்னுடைய தலை சுக்கு நூறாக வெடித்து விடும்னு சொல்லுச்சு. இதை கேட்ட விக்ரமாதித்தன் வேதாளத்துக்கிட்ட, வேதாளமே, இந்த இருவரிடமும் மக்கள் தம்முடைய பிரச்சனைகள் தீருமென்றே எண்ணி வருகிறார்கள். அவர்கள் யாவரும் நடுத்தர வர்க்கத்தினர். இவர்களுக்கு சாஸ்திரத்தில் என்ன சொல்லி இருக்கிறது என்றெல்லாம் சொல்வது வீணே. அவர்களது பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் சொன்னாலே அவர்களுக்கு திருப்தி ஏற்படும். சங்கரன் சாஸ்திரம் இதை சொல்கிறது அதை சொல்கிறது என்று கூறி உதவ மறுத்தான். ஆனால் சாரங்கனோ பிரச்சனைகளோடு வந்தவர்களுக்கு ஆறுதல் கூறி அவர்கள் மனம் மகிழும்படி செய்து அனுப்பி வைத்தான். இது சாரங்கனின் அனுபவ ஞானம். இதனால்தான் யோகி சாரங்கனை சங்கரனை விட உயர்ந்தவராக கருதினார் என்று கூறினான். விக்ரமாதித்தனோட இந்த சரியான பதிலால அவனோட மௌனம் கலைஞ்சுது. அவன் சுமந்து வந்த வேதாளம் உயர கிளம்பி போய் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறிடுச்சு. தன்னோட முயற்சியில சற்று மனம் தளராத விக்ரமாதித்தன் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறி அதுல தொங்கிட்டு இருந்த வேதாளத்தை பிடிச்சு கீழே இறக்கி மீண்டும் நடக்க துவங்கினான்.